ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. அருள்மிகு ஸ்ரீ ரேணுகாம்பாள் திருக்கோயில் படவேடு. அம்மன் எங்களுடைய குலதெய்வம். அம்மனுக்கு பொங்கல் வச்சு சாமியை கும்பிட்டுட்டு எல்லாருக்குமே வேண்டிக்கிட்டு இப்போ நம்ம வெளியில் சுற்றி வந்துட்டுருக்கோம். முதல்ல அருள்மிகு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் சன்னிதானம். இங்கே பிள்ளையாரை ஒரு கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அவரை சுற்றி நாம் வ வரும்பொழுது அடுத்ததாக நாம் தரிசனம் பண்ணுறது அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சண்முகநாதர் முருகப்பெருமானை இங்கே நாம் தரிசனம் பண்ணுறோம். தரிசனம் முடித்த பிறகு கோயில் வந்து மிகப்பெரிய ஒரு திருக்கோயில். படவேடு கோயிலை சுற்றி நிறைய கோயில்கள், மலை கோயில்கள் இருக்குது. அதே மாதிரி வேலூர்லேயும் இங்கேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் கோயில்கள் நிறைய இருக்குது. ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. உண்மையிலேயே வெகு தொலைவில் இல்லை, ரொம்ப ரொம்ப கிட்டக்க தான். எனக்கு உண்மையிலேயே பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அடுத்த சமயம் போகும்போது நிச்சயம் நான் ஜலகண்டேஸ்வரர் திருக்கோயிலை தரிசனம் பண்ணணும்னு நான் நினச்சிட்ருக்கேன். இங்கே அருள்மிகு ஸ்ரீ சோமநாத ஈஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீ உமாமகேஸ்வரி அம்மன், அருள்மிகு பைரவர், அருள்மிகு ஸ்ரீ நாகர் இவங்களை எல்லாமே நம்ம தரிசனம் பண்ணலாம். இங்கே அழகான ஒரு குளமும் ஒன்று காணப்படுகிறது. அதுக்கப்புறமா நாம் ஒரு சுற்றி சுற்றி வந்தாச்சு. வந்த பிறகு நாம் ஆரம்பித்த இடம் இந்த இடம் தான்.